மாவட்டம் மொடக்குறிச்சி தாலுகா அண்ணாமார் நகரை சார்ந்த கலையரசன் புனிகா தம்பதிகள் திருமணமாகி பத்து ஆண்டு காலம் குழந்தை இல்லாமல் நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து அஞ்சு அமாவாசை தொடர்ந்து வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அம்மா அஞ்சாவது மாதந்தான் மனமிறங்கி கருவை தக்க வச்சு ஆண் வாரிசாக வரமாக கொடுத்துருக்காங்க இந்த குழந்தை அங்கத்தில் கணிமையில் தான் உடல் வளர்ந்து கல்வியில் சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைச்சிட்டு நான் வேண்டிக்கிறேன் கூட்டேம் அவர் பத்து ஆண்டு காலம் அவர் இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு அஞ்சு மாசம் தொடர்ந்து வந்து கொடுத்துருக்காங்க இவங்க பத்து ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கையை போல ஒவ்வொரு தம்பதிகளும் அம்மாவை தேடி வந்து மடிப்பிரசாத கும்பப்படையில் வாங்கி சாப்பிட்டுட்டு தான் இருக்கீங்க ஆனால் நான் மூணு மாதம் வந்துட்டேன் அஞ்சு மாதம் வந்துட்டு எனக்கு இன்னும் கருத்தங்கள்னு நிறைய பக்தர்கள் கேள்வி கண்ண தொடுக்கிறீங்க நீங்கள் எத்தனை மாதம் கும்பப்படல பிரசாதம் வாங்கி சாப்பிட்றீங்களோ அதே போல் அம்மா உங்களுக்காக வாதாடிக்கிட்டு தான் இருப்பாங்க மூன்று அமாவாசை கும்பப்படையில் சாப்பிட்டீங்கன்னா ஒரு ஆண்டு காலம் கெடுவருக்கு அந்த ஒரு ஆண்டு காலத்துக்குள்ளதாக அம்மா நிச்சயம் நிச்சயமாக மனைமெருங்கி வரம் கொடுப்பாங்க அந்த முன்ஜென்ம கரும பலன் அத்தனை உங்களுக்காக வேறு எதிர்த்து வாதாடி வறந்துடுவாங்க அந்த ஓராண்டு காலத்துக்குள்ளதாக கரு தங்காமல் போயிடுச்சுன்னா மீண்டும் அடுத்த வருஷம் கும்பப்படைகளுக்கு கணவன் பண்ணி இருவரும் வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிடணும் இந்த தம்பதிகளுக்காக நீங்களும் வேண்டிக்கங்க அந்த குழந்தை அழுந்துக்கிட்டே இருக்காங்க அதனால் பின்னாடி டீட்டு போயிருக்காங்க நீங்கள் சொல்லுங்கப்பா நம்ம அம்மா கோயில் எப்படி உங்களுக்கு தெரியும் நன்றி சரிங்கப்பா இப்போ பத்து வருஷம் நீங்கள் எவ்வளவோ ஏக்கத்தோட இருந்திருப்பீங்க அந்த ஏக்கத்தையும் தண்ணீரும் அம்மா வேற வச்சு அஞ்சாவது மாதம்தான் மனைமேரிங்க வரம் கொடுத்துருக்காங்க அம்மாவை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க உண்மையே சொல்லவே முடியாது எத்தனையோ பக்க பூஜை இருக்கணும் எத்தனை ஹாஸ்பிட்டல் ஏரியா இருக்கணும் எவ்வளோ செலவு இருக்கணும் எல்லாத்தையும் தாண்டி அந்த அஞ்சாவது மாதம் நடந்தது எங்களுக்கு என்ன என்னது எங்களுக்கே தெரியும் ஆட்சி அந்தது ஆச்சரியம் அஞ்சாவது மாதம் என்ன நடந்தது நாங்கள் பார்க்கவே இல்லை என்ன பிரச்சனையும் இருந்தும் தெரியும் அந்த பிரச்சனை எப்படி சால்வ் ஆச்சு அந்த அஞ்சாவது மாதம் நடந்துச்சு அந்த அஞ்சாவது மாதம் கூட நான் வந்து நிற்கவும் இல்லை கடைசியை பஸ் ஏறி பதினேழு காலத்துக்கு வந்து நான் வாங்கி சாப்பிட்டு போனேன் மழையில் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடு லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த வீடியோ மூலிமா உங்களை பார்த்துட்டு இருக்காங்க உங்களை போல மழலை செல்வத்துக்காக தேடி வர அத்தனை பேத்துக்கும் நம்ம சேலத்து மகமாய் மனமிறங்கி வரமுறுக்கும் நீங்கள் வேண்டிக்கங்க அப்படி ஏன்னா நீங்கள் அம்மாவ்கிட்ட வரம் வாங்கியிருக்கீங்க நீங்களும் வேண்டிக்கணும் நானும் மித்தமித்தும் மற்ற பக்தர்களுக்காக வேண்டி எடுத்தாரு கண்டிப்பாக சரிங்களா உங்களை போல எல்லோருக்கும் அம்மா மனமிறங்கி வரமுறுக்கணும் கண்டிப்பாக சரிங்களா நீங்கள் உள்ள வரைக்கும் அம்மாவை மறக்காமல் இருந்தால் சரி சரிங்களா சரி மீண்டும் அடுத்த கருவை தக்க வச்சு அம்மா உங்களுக்கு மகளாக பிறப்பாங்க ஆண் வாரிசு கொடுத்துட்டாங்க அடுத்து பெண் குழந்தையும் வரமாக தருவாங்க சக்தி